ஏம்மா
எனக்கு ஒரு அஞ்சு ரூபா தாங்களேன், ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, தீனி வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியாம்மா, இந்த எடுத்துட்டு வரேம்மா.
ஆ சொல்லுங்கவா.
இந்தாம்மா அஞ்சு ரூபா. இங்க பாரு, இது பழைய காசு அஞ்சு ரூபா.
இருங்கவா, இதெல்லாம் செல்லுமா?
செல்லுட்டி குட்டி, இது செல்லு, நீ போய் உனக்கு தேவைப்படுறத வாங்கிக்க.
எப்படி சொல்றீங்க?
அஞ்சு ரூபா பெரிய பணம், போய் வாங்கிக்க.
ஆ சரிங்க வா.
ஆ அப்பா,
ஆ இந்தாங்கவா, கேக் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எப்படி நான் அஞ்சு ரூபா தானே கொடுத்தேன்?
ஆ அந்த அங்கிள் வந்து எனக்கு பத்து அஞ்சு ரூபா ஆஃபர்ல கொடுத்தாங்கவா.
அப்படியா? பாக்கெட்டு பேத்தினா ஆஃபர்ல கொடுத்துட்டாங்களா?
ஆமாவா.
சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்க பிரிச்சு.
வாவ், பிரிக்கும் போதே வாசனை சூப்பரா வருது, சாக்லேட் வாசனை.
அப்படியா?
ம்
ம்
இங்க பாருங்க வா.
சரி, சூப்பராக இருக்கு பாப்பா. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆ சூப்பரா இருக்குவா.
சரி சாப்பிடுங்க செல்லக்குட்டி. கேக் அவா கொஞ்சம் கொடுங்க. வாவ், கேக்கு சூப்பராக இருக்குமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ அவ்வா
ம் சொல்லுமா.
முடியாதுன்னு சொல்றான் முட்டாளு, முடியும்னு சொல்றேன் புத்திசாலின்னு இந்த புக்கில் போட்டிருக்கு.
அது என்னமோ உண்மைதாம்மா.
அம்மா நீ முட்டாளா இல்ல புத்திசாலியா?
நான்லாம் புத்திசாலிதாம்மா.
அப்புறம் ஏன் நீ நேத்து எங்க அப்பா ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கேட்கும் போது முடியாதுன்னு சொன்னியா?
ரெண்டாயிரம் ரூபாயெல்லாம் என்கிட்ட எங்கம்மா இருக்கு? அப்பா வந்து பணம் கெடுச்சுன்னு சொல்கிறேன். இருந்தா வேணா பத்து ரூபா வச்சுருக்கேன், அதை வேணா நீ அப்பாட்ட கொண்டு போய் கொடு, செலவு பண்ணி பார்க்கட்டும்.
ஆ சரிங்க வா. பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டா பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. பரவாயில்ல, அப்பாட்ட கொடுக்காம இந்த பத்து ரூபாய் வச்சு நம்ம தீனி வாங்கி தின்னுடலாம்.
பத்து ரூபா தான் இருக்குன்னு சொன்னாலும் இந்த பாப்பா விட மாட்டேங்குது. நான் பர்ஸையும் திறந்து காட்டிட்டேன். பத்து ரூபா தான் இருக்குங்கிறேன், ஒத்துக்க மாட்டேங்குது. என்ன செய்ய? இப்போ நம்ம வீட்டில் ரெண்டு பொட்டைக்கோழி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டு கோழியும் முட்டை போட்டுச்சு. சரி, நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு ரொம்ப நல்லதாச்சே அப்படின்னு என்ன செஞ்சேன், நம்ம அந்த முட்டையை பொரித்து சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். உடனே எங்கள் பேரக்குட்டியை ரெண்டும் வந்து, அவ்வாவா நீங்கள் இந்த முட்டையை வந்து நம்ம ரிஷிதர்ஷாவுக்கு கொடுத்துருங்க, அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏமா நீங்களும் அப்பாவும் முட்டை சாப்பிடுவீங்கன்னு முட்டை போட்டு வைக்கிறேன். ஆனா நீங்க வீட்ல இல்லைன்னா கூட பஞ்சாரத்தை வச்சுட்டு போறீங்க, நான் முட்டை போட்டு வைக்கிறேன். நீங்க உங்க சாப்பிடுவாங்க, உங்க பேர
ஏண்டியம்மா நீ முட்டையை தான் போட்ட, பேசாமல் இருந்துக்கிறணும். என் பேர குழந்தைகளுக்கு நான் முட்டை கொடுத்தா தானே பின்னாடி நான் வயசான காலத்தில் என் பேரன் பேத்திங்க என்னை பார்த்துப்பாங்க, அதுக்காக தான்.
இருங்கம்மா இருங்க, எங்க வேலையை நாங்க காட்டுறோம். நம்ம சரி, அம்மா நம்மளுக்கு அரிசி எல்லாம் போடுறாங்க, பணியாரம் கொடுக்குறாங்க, வாழைப்பழம் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிஞ்சுற சாப்பாடுலாம் நம்மளுக்கு எடுத்து கிண்ணத்துல வச்சு கொடுக்குறாங்களேன்ட்டு நான் சரி அவங்களுக்கு முட்டையை போட்டா அப்பாவும் அம்மாவும் எடுத்து சாப்பிடுவாங்க அப்படின்னு நான் நினைச்சா, நீங்க வந்து முட்டையை நீங்க சாப்பிடாம வெளியில கொடுக்குறீங்க. நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பார்ப்போன்னு ரெண்டும் சொன்னாளுங்க. சரி நாளைக்கு பார்ப்போன்னா சும்மா தான் சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இவளுக போய் வெளியில் போய் வேறு இடத்துல ரெண்டு முட்டையை போடுறாளுங்க. பார்த்தேன், நான் போய் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு ஏன்டி இப்படி செய்கிறீங்கன்னு கேட்டால், நீங்களும் அப்பாவும் முட்டையை சாப்பிடுங்கம்மா, பேர குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாளுங்க. சரிம்மான்னு சொல்லவும் அப்புறம் வீட்டுக்கு வந்துடுச்சு, முட்டையை போட்டுக்கிட்டு இருக்கு.
நாளையில இருந்து போடுற முட்டையை வந்து நீங்க மாமாவுக்கு கொடுங்க, அக்காவுக்கு கொடுங்க, அண்ணாவுக்கு கொடுங்க. அவங்களும் சாப்பிடட்டும். அவங்களும் எங்களை பார்த்துக்கிறாங்க, அதனால அவங்களுக்கும் கொடுங்க.